Batch மாணவருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது நம்ம டெட்டு மேக்ஸில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு டேர்ம் அதில் யூனிட் டூ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி யூனிட் ஒன் நம்பர்ஸ் இதில் நம்ம பார்த்தாச்சு. இப்போது இந்த இயல் ரெண்டில் இயற்கணிதம் சம்மந்தமாக ரொம்ப பேசிக்காக ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இங்கே தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன அப்படின்னா, இங்கே ஒரு கூற்றுன்னு கொடுத்து ஒரு சென்டென்ஸ் கொடுத்து அதை எப்படி அதை ஈக்குவேஷனாக மாற்றுறது அப்படிங்கிற ஒரு பேசிக் இங்கே தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த சென்டென்ஸ்லேருந்து ஈக்குவேஷனாக மாற்றுறது எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன். ஸோ சிம்பிளிஃபிகேஷன் கொஸ்டின்லாம் சென்டென்ஸு கொடுத்து அதை இது சால்வ் பண்ணி இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு சென்டென்ஸை புரிஞ்சுக்கணும். அடுத்து அந்த சென்டென்ஸ்லேருந்து எப்படி நம்ம ஒரு ஈக்குவேஷனாக ஃப்ரேம் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல தான் இதே சென்டென்ஸ் கான்செப்ட் நம்பர்ஸ் கொஸ்டின்லையுமே வரும், ஏஜ் சம்லேயே வரும். நிறையா நம்ம ஏஜ் சம்மில் தான் சென்டென்ஸுங்கிறத பார்ப்போம். அதே போல் ஆவரேஜ் கான்செப்ட்லுமே இந்த மாதிரி சென்டென்ஸ் கொடுத்து அதை நம்ம ஒரு ஈக்குவேஷனாக கன்வெர்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சென்டென்ஸை புரிஞ்சுக்கணும். அப்போது எந்த மாதிரி சென்டென்ஸுக்கு வந்துச்சுன்னா அதை ஒரு ஈக்குவேஷனாக எப்படி சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக இங்கே சொல்லியிருப்பாங்க. ஸோ அது என்னன்னு பார்ப்போம். அதே போல் ஒரு சில ஏஜ் சம் கொஸ்டின் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் கூட இருக்காது, குயிக்காக நம்ம முடிச்சிடலாம். நான் ஆக்சுவலாக உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட் கான்செப்டாக வீடியோஸ் நான் கொடுக்குறேன். நான் எதையுமே நான் மெர்ஜ் பண்ணலை. ஸோ தேவையான யூனிட்டை உங்களால் தனியாக அதை செலக்ட் பண்ணியே பார்க்க முடியும். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி மொதல் விஷயம் இந்த மாறினா என்ன, மாறிலினா என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். மாறி அப்படிங்கிறது வெவ்வேறு நம்பர்ஸை இருக்கிறது. ஓகே, அது மாறி இப்போ நம்ம ஏபிசிடி இந்த மாதிரி மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வேல்யூ எது வேணால் இருக்கலாம். ஓகேவா? அதே இது மாறிலி அப்படிங்கிறது நிலையான ஒரு நம்பரை வச்சுருக்கு. ஸோ இதுதான் மாறாமல் இருக்கும், அதுதான் வந்து நம்ம மாறிலின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ கான்ஸ்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து சின்ன ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி நம்பர்ஸ் கொஸ்டின் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கொஸ்டின் பாருங்க. இப்போ அஞ்சு எட்டு பதினொன்று பதினாலு இந்த மாதிரி வருது அப்படின்னா ஆக்சுவலாக நம்ம என்ன தெரிஞ்சுக்குவோம், அஞ்சுலேருந்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு, மூணு இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அதுதான் எட்டு. அதே போல் எட்டுலேருந்து மூணு இன்க்ரீஸ் ஆகி பதிமூணுன்னு வந்திருக்கு, பதினொன்று வந்திருக்கு. அடுத்து மூணு இன்க்ரீஸ் ஆகிட்டு பதினாலுன்னு வந்திருக்கு. அப்போ காமனாக மூணு மூணு தான் இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ பதினாலுலேருந்து சாரி மூணு ஆட் பண்ணால் பதினேழு, பதினேழுலேருந்து மூணு ஆட் பண்ணால் இருபது, அடுத்து இருபத்தி மூணு, இந்த மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இது சிம்பிளான ஒரு நம்பர் சீரிஸ் தான். ரீசனிங் கான்செப்டில் கேட்பாங்க.
அதுக்கு அடுத்தது ஸோ இங்கே நம்ம பார்த்த மாதிரி தான் இந்த மாறினா என்ன மாறினா என்ன அப்படிங்கிறது இங்கே நம்ம ஆல்ரெடி பார்த்தது. லாஸ்டில் சிம்பிளாகவே இந்த நினை நினைவு கூறு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்களே, அதில் சிம்பிளாகவே உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. மாறி அப்படின்னா வெவ்வேறு எண் மதிப்பு கொண்டு இருக்கும், மாறிலி அப்படின்னா ஒரே நிலையான எண் மதிப்பை கொண்டு இருக்கும். ஓகே, ஸோ இதுதான் நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கிறது. அதுக்கு அடுத்தது இந்த கூற்றுன்னு நான் சொன்னேன் பாருங்க. ஸோ அதை தான் நீங்கள் இங்கே கிளியராக தெரிஞ்சுக்கணும். மற்றதெல்லாம் ரொம்ப பேசிக்கானதான். ஸோ இயற்கணித கூற்றுகளை உருவாக்குதல் அப்படிங்கிற அமைத்தல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இது நீங்கள் பாக்ஸில் இங்கே கொடுத்துருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு பேருந்தில் எக்ஸ் எண்ணிக்கையில் மக்கள் பயணிக்கின்றனர். இரண்டு நபர்கள் மேலும் பேருந்தில் ஏறினால் அப்படின்னா அந்த எக்ஸ்ல இருந்து தான் நம்ம ரெண்டு எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்துக்கணும். அப்போ எக்ஸ் பிளஸ் டூ அப்படிங்கிற ஒரு ஈக்குவேஷன் கிரியேட் பண்ணும். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த இது சிம்பிளானது. இதுலேயே நம்ம நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, ஆர் நிறையா சம்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி சிம்பிளிஃபிகேஷன் இந்த ஏரியாவில், அதே போல் நம்பர்ஸ் இதில், அதுக்கடுத்தது அதிகமாக ஏஜ் சம்லேயும் இருக்கும், ஆவரேஜ்லையும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி டாபிக்லாம் ஒரு சென்டென்ஸில் கொடுத்துருப்பாங்க. நம்ம சென்டென்ஸ் புரிஞ்சுக்கிட்டு அது ஈக்குவேஷன் ஃப்ரேம் பண்ணணும். இப்போ அதே அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்கள். ஒரு வெண்ணெய் கட்டியின் நிறை டபிள்யூ கிராம், அக்கட்டியிலிருந்து நூறு கிராம் அளவு வெட்டி எடுக்கப்பட்டா, வெட்டி எடுக்கிறதுனா குறைக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ எப்படி நம்ம ஒரு ஒரு ஈக்குவேஷன் கிரியேட் பண்ணுவோம், டபிள்யூ மைனஸ் ஹண்ட்ரட் அப்படின்ட்டு. அதே போல் ஒரு எண்ணை ஒய் என குறிப்பிட்டால் அதன் இரு மடங்கை டூ ஒய் நம்ம குறிக்கணும். ஓகே, ஸோ மடங்கு அப்படின்னா மல்டிபிள்ஸ் டைம்ஸ். அப்போ ஒய்யோட இரு மடங்கு அப்படின்னா ரெண்டால மல்டிபிள் பண்ணணும். இப்போ த்ரீ டைம்ஸ் மூன்று மடங்கு அப்படின்னா த்ரீ ஒய் அப்படின்னு நம்ம நோட் பண்ணோம். ஸோ இதுதான். இப்போ இதை கரெக்டாக புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்களேன், நீங்கள் வாய்மொழி கூற்றுல இருந்து இயற்கணித கூற்றுங்கிறத கவனிங்க. இப்போ எம் உடன் பதினாலை அதிகரிக்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம ஆக்சுவலாக எப்படி நம்ம ஈக்குவேஷன் எழுதுவோம், எம் பிளஸ் ஃபோர்டீன் இந்த தான். இதே இது குறைத்தல், எக்ஸ்ல இருந்து ஆறை குறைத்தல் அப்படின்னா எக்ஸ் மைனஸ் சிக்ஸ் நம்ம நோட் பண்ணுவோம். இதெல்லாம் நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதை நான் நினச்சேன் அப்படின்னா பார்த்துக்கோங்க அப்படின்னு ஸ்கிப் பண்ண முடியும். ஆனால் இது ரொம்ப ரொம்ப பேசிக்கானது. சிம்பிளிஃபிகேஷன் கொஸ்டினில் ஏஜ் சம்லலாம் இந்த மாதிரிலாம் ஒரு சென்டென்ஸ் கொடுத்து தான், ஆவரேஜாக இருக்கட்டும், நான் மென்ஷன் பண்ண டாபிக்ஸ் எதாக இருக்கட்டும், அதெல்லாம் இந்த மாதிரி சென்டென்ஸை கொடுத்து இதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம முதல் வேலை என்ன, சென்டென்ஸையும் புரிஞ்சுக்கணும், அந்த புரிஞ்சுக்கிட்டதுலேருந்து ஒரு ஈக்குவேஷன் கிரியேட் பண்ணணும். இதுதானே. ஸோ அதான் இங்கே மென்ஷன் பண்ணுறேன். ஓகே, அதே போல் இப்போ மூணு மற்றும் ஒய்யின் பெருக்கல் பலன் அப்படின்னா ஜஸ்ட் ரெண்டை மூணு ஒய் அல்லது மூணு இன்ட்டு ஒய் இதெல்லாம் நம்ம நோட் பண்ணுவோம். அதே போல் five Y five ஐந்தை இஜட்டால் வகுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம அஞ்சை இஜட்டால் வகுக்கணும். அப்போ இந்த மாதிரி நம்ம நோட் பண்ணலாம், அல்லது இந்த மாதிரி நம்ம நோட் பண்ணலாம். இப்போ அடுத்தது பாருங்க, பியின் இரண்டு மடங்கில் ஐந்து குறைவுன்னு சொல்கிறாங்க. அப்போது பியின் இரண்டு மடங்கில் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம டூ பி நம்ம நோட் பண்ணணும். அதில் தான் அஞ்சை குறைக்கிறாங்கிற போது மைனஸ் அஞ்சு நோட் பண்ணணும். ஓகே, இது பேசிக்கு, நீங்கள் நல்லா கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் தான் உங்களுக்கு இங்கேயும் கொடுத்துருப்பாங்க பாருங்க. எக்ஸுடன் இருபத்தொன்று அதிகரிக்கனா ப்ளஸ் டுவெண்ட்டி ஒன் நம்ம நோட் பண்ணியிருப்போம். ஏழுலேருந்து ஏழை நீக்குது அப்படின்னா மைனஸ் பண்ணுறது, அப்போது ஏ மைனஸ் செவன். இந்த மாதிரி நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணணும். பாருங்க, ஸோ இதில் ஏழு மற்றும் ஒய்யின் பெருக்கல் பலனை ரெண்டால் வகுக்க. அப்போ ஃபஸ்ட்டு ஏ மற்றும் ஒய்யின் பெருக்கல் பலனை என்ன வரணும்? செவன் ஒய் வரணும். அதை நம்ம ரெண்டால் வகுக்கணும் அப்படின்னா நம்ம ரெண்டால் வகுக்கணும். ஸோ இது ரொம்ப சிம்பிளானதான், இருந்தாலும் இங்கே இருந்து தான் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். இதை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு போக போக ட்விஸ்ட் பண்ணி வரக்கூடிய சென்டென்ஸ் எல்லாம் ஈக்குவேஷனாக அழகாக நீங்கள் ஃப்ரேம் பண்ணுவீங்க. ஓகேவா? ஓகே, இப்போ அதே போல தான் இங்கேயும் பாருங்க, எண்ணின் ஏழு மடங்கிலிருந்து ஐந்தை கழிக்க. அப்போ எண்ணின் ஏழு மடங்கு அப்படின்னா செவன் என், அதுலேருந்து அஞ்சை கழிக்க அப்படின்னா மைனஸ் ஃபைவ்ங்கிறத நம்ம நோட் பண்ணோம். இது ஆக்சுவலாக கொஸ்டினாக வருதோ இல்லையோ, நம்ம கொஸ்டின்னு ஒரு ஈக்குவேஷனாக ஃப்ரேம் பண்ணுறதுக்கு இந்த ஸ்டெப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸ் மற்றும் நான்கை கூட்டு அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் ஃபோரு. அதே போல் ஒய்யின் மூன்று மடங்கை எட்டால் வகுக்க. அப்போது நம்ம என்ன பண்ணணும்? த்ரீ ஒய் நம்ம நோட் பண்ணிட்டு அதை நம்ம எட்டால் வகுக்கணும் அர்த்தம். லெவன் எம், அதாவது பதினொன்னை எம்மால் பெருக்கு அப்படின்னா லெவன் எம்னே நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் பேசிக்கானதான். இப்போ இதுலேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது நான் கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்கிறத நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக அதை புரிஞ்சிடும், சிம்பிளாக முடிஞ்சிடும். இப்போது ஏஜ் சம்ல இப்போ நம்ம பார்த்த இந்த மாதிரி தான் கேள்வி கேட்பாங்க. பாருங்க, அதியன் மற்றும் முகிலன் இருவரும் உடன் பிறந்தவர்கள். அதியனின் வயது பி என்க, முகிலன் அதியனை விட ஆறு வயது மூத்தவன் என்பதை இயற்கணித கூற்றாக எழுதுக. அதியனின் வயது இருபது எனில் முகிலனின் வயது என்ன? இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணோம்? இதுதான் சென்டென்ஸு. அப்போ அந்த சென்டென்ஸ்ல இருந்து ஒரு ஈக்குவேஷன் ஃப்ரேம் பண்ண தெரிஞ்சால் தான் நம்மளால் ஃபாஸ்ட்டாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். இப்போ இதை கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அதியனின் வயது பி அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்கல்ல, ஓகே. ஸோ அப்போது அதியனோட வயது பி நம்ம நோட் பண்ணுறோம். அடுத்து என்ன சொல்லிட்டாங்க? முகிலன் அதியனை விட ஆறு வயது மூத்தவன். அப்போது முகிலன் பார்த்தோம் அப்படின்னா அகிலன், அகிலனை வந்து நம்ம பின்னு நம்ம எடுத்துட்டோம். அவரை விட ஆறு வயது மூத்தவன் அப்படின்னா ப்ளஸ் சிக்ஸ் நம்ம நோட் பண்ணுறோம். அப்போ புரியுதுங்களா? நம்ம ஸ்டார்டிங்கில் பேசிக் அந்த எப்படி ஒரு சென்டென்ஸை ஈக்குவேஷனை மாற்றுறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டே அப்படின்னா தான் இந்த மாதிரி உங்களுக்கு கொஸ்டின்லாம் ஈஸியாக மாறும். இப்போ அடுத்தது என்ன சொல்கிறாங்க? அதியனின் வயது இருபது எனில் முகிலனின் வயது என்ன? ஜஸ்ட் இப்போ பியோட வேல்யூ அவங்க இருபது சொல்லிட்டாங்க. அப்போ இருபது ப்ளஸ் ஆறு இருபத்தி ஆறுங்கிறது தான் முகிலனோட வயது. ஓகேவா? ஸோ இது ரொம்ப ரொம்ப பேசிக்கு ஏஜ் சம்மாக இருக்கட்டும், ஆவரேஜாக இருக்கட்டும், அதே போல் சிம்பிளிஃபிகேஷன், நம்பர்ஸ் இந்த மாதிரி டாபிக்ஸ்க்கெலாம் இந்த மாதிரி சென்டென்ஸ் வந்து ஈக்குவேஷன் ஃப்ரேம் பண்ண சொல்லுவாங்க. ஈஸியாக நீங்கள் பார்த்துலாம். இப்போ அதே போல் இப்போ பயிற்சி கணக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பேசிக்காக தான் இருக்கும். அதில் ஒரு ஒரு சில கொஸ்டின் நம்ம ப ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா இப்போது இந்த புறவை வினாக்கள் பாருங்கள். மாறி என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மாறி அப்படின்னா என்ன இருக்கும்? வேறு வெவ்வேறு மதிப்புகள் இருக்குமா? அப்போ வேறுபட்ட மதிப்புகளை ஏற்கக்கூடியது. இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். அதே இது இப்போ டபிள்யூ வாரங்களில் உள்ள நாட்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இதை இந்த கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு, இதா அல்லது இதா அப்படின்னு யோசிக்கிற அளவு இருக்கும். இப்போ டபிள்யூ வாரங்களில் நாட்கள் எண்ணிக்கை அப்படின்னா ஒரு வாரத்தில் ஏழு நாட்கள். அப்போது நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போ ஏழு வாரம் எத்தனை வாரம் சொல்கிறாங்களோ ஜஸ்ட் அந்த எத்தனை வாரத்தை மல்டிபிள் பண்ணுவோம்ல, அப்போது ஏழு டபிள்யூங்கிறது தான் அதற்கான சரியான ஆன்சர். இப்போ அடுத்தது ரீசனிங் கான்செப்ட்ல கேள்வி கேட்டிருப்பாங்க. வட்டத்தில் எக்ஸின் மதிப்பு காண்க. இப்போ இந்த வட்டம் இங்கே தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் இந்த மாதிரி நம்பர் சீரீஸை வட்டம் சேர்ப்பில் கூட கொடுப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? இப்போ இங்கே ரெண்டுலேருந்து எப்படி நாலு கிடச்சி ரெண்டு இன்க்ரீஸ் பண்ணும்போது, நாலுலேருந்து இங்கே ஏழு எப்படி கிடச்சி மூணு இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அதே போல் ஏழுலேருந்து பதினொன்றுனா நாலு இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. நாலு பதினொன்னுலேருந்து பதினாறுனா அஞ்சு இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போது பதினாறுலேருந்து எத்தனை இன்க்ரீஸ் ஆகணும்? ஆறு இன்க்ரீஸ் ஆகணும். அப்போ பதினாறு ப்ளஸ் ஆறு இருபத்தி ரெண்டு, ஆப்ஷன் இ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இதெல்லாம் ஆக்சுவலாக ரீசனிங் கான்செப்டில் கேட்குறாங்க. ஸோ அதுதான் ஜஸ்ட் ஒரு ப்ராக்டிஸ்க்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்தது y plus seven equal to thirteen எனில் ஒய்யின் மதிப்பு காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஜஸ்ட் ப்ளஸ் செவன் இந்த சைட் போகும்போது மைனஸாக மாறும். அப்போது பதிமூணில் ஏழு மைனஸ் பண்ணோம் அப்படின்னா பேலன்ஸ் நம்மளுக்கு ஆறு தான் கிடைக்கும். இதான் அதற்கான சரியான ஆன்சர். அதே போல் எண்ணிலிருந்து ஆறை கழிக்க எட்டு கிடைக்கிறது எனில் இவற்றை குறிக்கும் கூற்று என்ன? அப்போது எண்ணிலிருந்து ஆறை கழிக்கன்னு சொன்னாங்கன்னா என் மைனஸ் சிக்ஸு. ஓகேவா? அப்போ இதுதான் ஆப்ஷன் ஏ தான் அதுக்கான சரியான ஆன்சர். பாருங்கள், ரொம்ப சிம்பிளானதான். ஆனால் இருந்தாலும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். இதுக்கு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏஜ் சம்மில் கொடுத்துருப்பாங்க. ஸோ எது எது நான் ஜஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், அஞ்சாவது கொஸ்டினை கவனிங்க. கோபால் கர்ணனை விட எட்டு வயது இளையவன். அவர்களின் வயதுகளின் கூடுதல் முப்பது எனில் கர்ணனின் வயது என்ன? இப்போ இது ரொம்ப பேசிக்கான, ஆனால் இந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க தானே. இப்போ கோபால் கர்ணனை விட எட்டு வயது இளையவன், ஓகே, இந்த பாயிண்ட் இருக்கட்டும். இப்போது அவர்களின் வயதுகளின் கூடுதல் முப்பதுன்னு சொல்லிட்டாங்கல்ல. இப்போ கோபாலும் ப்ளஸ் கர்ணன் இவங்களோட வயதோட கூடுதல் முப்பது. இப்போ இந்த பாயிண்ட் எடுத்துக்கோங்க. கோபால் கர்ணனை விட எட்டு வயது இளையவன் அப்படின்னு சொல்லியிருக்கதா எப்படி ஒரு ஈக்குவேஷனாக நம்ம கிரியேட் பண்ணணும்? அப்போது கோபால்ங்கிறவங்க கர்ணனை விட எட்டு வயது இளையவன் அப்படின்னா கர்ணன் வயதுலேருந்து எட்டை நம்ம மைனஸ் பண்ணணும். இந்த ஒரு பாயிண்ட் தான். இப்போ இந்த ஜி வேல்யூ கே மைனஸ் எட்டுன்னு இங்கே நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணுங்கள். இங்கே ஜின்னு இருக்குல்ல, இங்கே சப்ஸ்டிட் பண்ணுங்கள். அப்போது K minus eight plus K, இங்கே இருக்க அந்த கே வேல்யூ அப்படி நோட் பண்ணிடலாம், ஈக்குவல் டு தேர்ட்டி நோட் பண்ணிடலாம். இப்போ கே வேல்யூ இங்கே ரெண்டு டை இருக்குது, அப்போ டூ கே நோட் பண்ணிடலாம். Two K minus eight equal to thirty நம்ம நோட் பண்ணிடுவோம். இதுலேயே இங்கே டூ கே மட்டும் இந்த சைடு வச்சிட்டோம் அப்படின்னா மைனஸ் எட்டு இந்த சைடு போகும்போது ப்ளஸ் எட்டாக மாறும். அப்போது முப்பது ப்ளஸ் எட்டு என்ன மாறும், முப்பத்தி எட்டுன்னு இருக்கும். இப்போ நம்ம ரெண்டால் அடிச்சு கொடுக்காங்களா, ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே ஒரு ரெண்டு ரெண்டு, பேலன்ஸ் ஒன்று, பதினெட்டுனா ஒம்பது ரெண்டா பதினெட்டு. அப்போ கேவோட வயது பத்தொன்பது. இப்போ கோபாலோட வயது என்ன இருக்கும்? கர்ணனோட வயதை விட எட்டு கம்மி தானே. அப்போ கோபாலோட வயது நம்ம பத்தொம்போதுலேருந்து எட்டை மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கோபாலோட வயது பதினொன்றுன்னு கிடச்சிரும். இப்போ நம்ம இது கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறத இந்த பாயிண்ட்டை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படி கோபால் வயதும் கர்ணனோட வயதும் சேர்த்து கூட்டினோம் அப்படின்னா முப்பது வரணும். அப்போது கோபாலோடது பதினொன்று ப்ளஸ் கர்ணனோடது பத்தொம்போது, இதை ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு முப்பது கிடைக்குதா? அப்போ நம்ம கண்டுபிடிச்சதெல்லாம் கரெக்ட் தான். இது ரொம்ப சிம்பிளானதா, ஓகேவா? ஸோ இதெல்லாம் நல்லா நீங்கள் அசால்ட்டாக நினைக்காம இதையும் ஒரு ஆர்வத்தோட கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணீங்க அப்படின்னாவே ஈஸியாக இருக்கும், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட் பாருங்கள். ஸோ இதுக்கப்புறம் அவ்வளோக்கா ரொம்ப சிம்பிளானதால தான் முடிஞ்சுச்சு. இது ஒரு பசல் கேம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணுறதா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஓகேவா? ஸோ அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இப்போ பாருங்கள், நினைவில் கொள்கை அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? மாறி அப்படிங்கிறது வெவ்வேறு எண் மதிப்புகளை ஏற்கும் அளவீடாகும். அதை எந்த லெட்டர் வேணால் வச்சுக்கலாம், ஓகேவா? அடுத்து மாறிலி அப்படிங்கிறது நிலையான மதிப்பை ஏற்கும் எண்ணூறு அல்லது எழுத்துரு, ஓகேவா? இது ரெண்டு நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கணும். ஸோ அவ்வளோதான். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்தது உங்களுக்கு அடுத்த டாபிக் வீதம் மற்றும் வீதாச்சாரம். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.